இது வந்து பர்த்டே கட் பண்ணுறதுக்காக பெரிய அடை வேணும்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனிங் வர்றவங்க எல்லாமே இந்த மாதிரி அடை வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க, சின்ன வயசில் சாப்பிட்றது, எங்களுக்கு இந்த அடையே கிடைக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து தேன் அடை கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த மாதிரி சின்ன அடையாக கொடுத்துட்டு இருந்தோம். 250 கிராம் 125 கிராம் தான் அதிகமாக போயிட்டு இருந்து. இப்போ வந்து பிறந்தநாள் அடை கட் பண்ணுறதுக்காக பெரிய அளவில் வேணும்னு கேட்டாங்க. இப்போ வந்து ஒரே அளவில் பெருசாக கட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா அதிகம் வந்து 570 கிராம் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குங்க. இது வந்து உற்பத்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மற்ற இது வந்து உண்மையை பெட்டி வச்சு தேன் எடுக்கிறவங்கள மட்டும்தான் இது உற்பத்தி பண்ண முடியுங்க. வெளியில் தேன் வாங்கி விற்கிறவங்க இதை வந்து பண்ண முடியாது. நம்ம அது பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து நிறைய ஹோல்சேலாக வாங்கிட்டு வெளியில் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறனால வந்து இதில் பேரம் பேசாமல் உற்பத்தி செலவு வந்து அடிப்படையில் நம்ம கொடுக்குறோங்க. இதில் பெருசாலாம் லாபம் இல்லை. நம்ம ஸ்டூடெண்ட்ஸு நம்ம ஃபார்மர்ஸ் எல்லாமே ஆசையாக கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து திருப்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொடுக்குறோங்க. அவ்வளோதான்.